ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் அப்பா திருச்செந்தூர் முருகனின் அன்பு கட்டளை இதை நீ கேட்டே ஆக வேண்டும். கேட்டு முடித்தால் நீ மிக பெரிய அதிர்ஷ்டசாலிதான் தங்கமே. மிக பெரிய அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும். வாழ்க்கையில் எந்த விதத்திலும் நான் அதிர்ஷ்டசாலியாக இல்லை என்பதை நானே மனப்பூர்வமாக நம்புகின்றேன் அப்பா. பின்பு எதற்காக அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டசாலி என்றெல்லாம் கூறுகிறீர்கள் என்று நீ நினைக்காதே. என் பிள்ளையான நீ நிச்சயமாக மாபெரும் அதிர்ஷ்டசாலித்தான். உன் வேண்டுதல்களுக்கு நான் என்றுமே செவி சாய்க்கவில்லை என்று மட்டும் நீ கருதாதே. ஒரு தாய் பறவை தன் பிள்ளை பறவையை பறக்க வைக்க எல்லா முயற்சியும் செய்யும். அப்படியும் பறக்கவில்லை என்றால் அது உயரத்தை கண்டு பறவை அஞ்சுகிறது என்று தாய் பறவைக்கு எப்படி புரியாமல் இருக்கும்? அது எப்படி வாழ முடியும் என்று யோசிக்கும். தாய் பறவை யார் துணையின்றி என் பிள்ளை வாழ வேண்டும் என்று கருதி தன் பிள்ளை பறவையை தனியாக எங்கோ ஒரு இடத்தில் தனியாக விட்டுவிடும். அந்த தாய் பறவைக்கு தெரியாது தன் பிள்ளை பயப்படும் என்று. அதையும் தாண்டி அப்படி செய்கிறது என்றால் அதனை பக்குவப்படுத்தி வாழ்க்கையில் வாழ வைப்பதற்கே. அது போலவே தான் உன்னையும் நான் பயிற்றுவிக்கின்றேன். இது நான் என்ற உன் அப்பா முருகன் உனக்கு தரும் பயிற்சி. நான் தரும் பயிற்சியில் நீ வெற்றி என்ற சொல்லை மட்டுமே உன் வாழ்க்கையில் எதிர்நோக்கப் போகின்றாய். உன் எதிர்கால வாழ்க்கையில் அதனால் சில சோதனைகள் உன்னை மூழ்க செய்யும் அளவுக்கு இருக்கும். ஆனால் ஒருபொழுதும் நீ மூழ்க மாட்டாய். உன் கையை எந்த இடத்தில் இருந்தாலும் நான் பிடித்து கொண்டு தான் இருப்பேன். என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் பெற்ற என் அன்பு குழந்தை நீ. ஒரு நாளும் உன்னை நான் விடமாட்டேன். உன்னை ஊக்குவிக்கின்ற உன் பாசமுள்ள குடும்பத்தோடு எப்பொழுதும் நீ இருக்க வேண்டும். குடும்பம் என்பது உன்னை உயிர் வாழ வைத்து கொண்டிருக்கும் மிக பெரிய கோவிலாகும். நீ வாழ்வதற்கு அர்த்தம் உன் குடும்பம். உன் குடும்பத்தில் உள்ளவர்களோடு உண்மையான நேசமும் ஆதரவுமாக நீ இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உன் வாழ்வு மிகவும் சிறப்பாக அமையும். குடும்பத்தோடு உள்ளவர்களிடம் பாசத்தோடும் நல்ல முறையிலும் நீ வாழ்க்கையை நடத்தினால் இறைவன் வாழும் ஆலயமாக உன் மனம் இருக்கும். அப்பொழுது அந்த இடத்தில் நான் இருப்பேன். உனக்கு என்ன தேவையோ அது அத்தனையும் நான் பூர்த்தி செய்வேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு துணையாக நான் இருப்பேன். அதனால் எப்பொழுதும் உன்னுடைய குடும்பத்தை மட்டும் நேசி, உயிராக நினை. மற்றவர்கள் யார் மீதும் நீ உண்மையான அன்பு வைக்காதே. அது உன்னை ஏமாற்றத்தான் செய்யும். ஒரு நாள் உனக்கு வலியைத்தான் கொடுக்கும்.
உன் அப்பா உனக்கான மிக பெரிய அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்திருக்கின்றேன். அது கூடிய விரைவில் உன்னுடைய கைகளில் கிடைக்கும். அப்படி கிடைக்கையில் உன் மனம் படும் சந்தோஷத்திற்கு ஈடு இணையே கிடையாது. அவ்வளவு மகிழ்ச்சியில் நீ திளைக்கப் போகின்றாய். சந்தோஷமாக நல்லது நடக்கும் என்ற முயற்சியோடு காத்திரு. நிச்சயம் நல்லது நடக்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.